தலைக்கணம் பிடித்த மனிதன் தலைக்கு மேல் குதிப்பான், அவன் தன்னைத்தானே துதிப்பான். தலைக்கணம் பிடித்த மனிதன் தலைக்கு மேல் குதிப்பான், அவன் தன்னைத்தானே துதிப்பான். தமிழ் இலக்கணம் படித்தவன் இறைவனைத்தான் துதிப்பான். தமிழ் இலக்கணம் படித்தவன் இறைவனைத்தான் துதிப்பான். அவன் இறைவன் படைத்த இயற்கையையும் மதிப்பான். தமிழ் இலக்கணம் நமக்கு கற்றுத்தருகிறது நற்பண்பை. தமிழ் இலக்கணம் நமக்கு கற்றுத்தருகிறது நற்பண்பை. அது நமக்கு பெற்றுத் தருகிறது இறை அன்பை. உலக மொழிகளில் தமிழே தலை சிறந்த மொழி. உலக மொழிகளில் தமிழே தலை சிறந்த மொழி. தமிழ் இலக்கணத்தில் உள்ளது மனிதன் வாழும் வகைக்கு வழி. தமிழை பழுதர கற்றவன் அறவழியில் செல்வான். தமிழை பழுதர கற்றவன் அறவழியில் செல்வான். அவன் பிறருக்கு அறிவுரையும் சொல்வான். தமிழை படிக்கும் தமிழன் தன் தாயைத்தான் பழிக்கிறான். தமிழை படிக்கும் தமிழன் தன் தாயைத்தான் பழிக்கிறான். இக்காலத்தில் தமிழை தமிழன்தான் அழிக்கிறான். தமிழ் இறை வழி வந்த தலைமொழி. தமிழ் இறை வழி வந்த தலைமொழி. இன்று அந்நிய மொழியின் ஆதிக்கத்தால் தமிழுக்கும் வந்தது தலைவலி. தமிழ் இறை வழி வந்த தலைமொழி. இன்று அந்நிய மொழியின் ஆதிக்கத்தால் தமிழுக்கும் வந்தது தலைவலி. இன்று ஆங்கில மொழியும் அவசியம். இன்று ஆங்கில மொழியும் அவசியம். ஆனால் தமிழ் இலக்கணத்தில் தான் உள்ளது வாழ்க்கையின் ரகசியம். இலக்கியத்தில் இறைவனோடு இணைந்து வாழ்கிறது தமிழ். தமிழ் இலக்கியத்தில் இறைவனோடு இணைந்து வாழ்கிறது தமிழ். தமிழ் வான்மழை போல தேன்மழை பொழியும் முகில். தமிழ் இலக்கியத்தில் இறைவனோடு இணைந்து வாழ்கிறது தமிழ். தமிழ் வான்மழை போல தேன்மழை பொழியும் முகில். வள்ளுவன் இறைவனிடமிருந்து பெற்றதுதான் திருக்குறள். வள்ளுவன் இறைவனிடமிருந்து பெற்ற அருள்தான் திருக்குறள். அந்த குறளிலும் கொட்டி கிடக்கிறது இறை அருள். வள்ளுவன் இறைவனிடமிருந்து பெற்ற அருள்தான் திருக்குறள். அந்த குறளிலும் கொட்டி கிடக்கிறது இறையருள். தமிழ் இறை வழி வந்த மொழி. தமிழ் இறைவழி வந்த மொழி. தமிழ்தான் தமிழரின் இதயத்தின் விழி.
தமிழ் சொல்லை கல்லாதவன் தமிழ் மண்ணை இழப்பான். தமிழ் சொல்லை கல்லாதவன் தமிழ் மண்ணை இழப்பான். தன் தமிழ் மண்ணை இழந்தவன் தன்னையே இழப்பான். தமிழ் சொல்லை கல்லாதவன் தமிழ் மண்ணை இழப்பான். தமிழ் மண்ணை இழந்தவன் தன்னையே இழப்பான்.